நமது சுற்றுப்புறத்தில் உள்ள எதிர்மறை ஆட்களை எப்படி சமாளிப்பது? வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் நம் எல்லாருக்கும் முன்னேற சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், சில பேரை சேர்த்து கொள்ள வேண்டும் மற்றும் சில மனிதர்களிடமிருந்து தள்ளி இருத்தல் மிக முக்கியம். நம்ம சுற்றம் சில நேரம் எதிர்மறை ஆட்களால் நிரம்பி இருக்கும். அவர்கள் நம் கனவுகளை குறை சொல்லி நம்ம நம்பிக்கையை தகர்க்க முயற்சிக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அந்த எதிர்மறை ஆட்களால் தான் நீங்கள் இன்னும் வலிமை அடைவீர்கள். சரி, இந்த எதிர்மறை ஆட்களை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது? எதுவும் முடியாது என்றே பேசுகிறவர்கள், உங்க கனவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பவர்கள், உங்க சிறிய வெற்றிகளையும் தவறாக விமர்சிப்பவர்கள், உங்களை பின்னே இழுத்து செல்ல முயற்சிப்பவர்கள். இவர்களை எப்படி கையாள்வது? அவர்களை எப்போதும் தொலைவிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை பாதிக்க முடியாத அளவிற்கு அவர்களிடம் கொஞ்சம் இடைவெளி வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அமைதியை தரும். உங்கள் லட்சியத்தில் உறுதியாக இருங்கள். உங்கள் கனவுகள் மற்றும் லட்சியங்களை அவர்களால் நாசமாக்க விடாதீர்கள். உங்களுக்குள் எப்போதும் நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் உங்களை ஊக்குவிக்கக்கூடிய, நம்பிக்கையூட்டக்கூடிய மனிதர்களுடன் மட்டுமே பழகுங்கள். எதிர்மறை கருத்துக்களையும் ஒரு வகை தூண்டுதலாக மாற்றிக்கொள்ளுங்கள். அவர்கள் சொன்னதை தவறென்று நிரூபிப்பதற்கு தயாராகுங்கள். உங்கள் வாழ்க்கையை எதிர்மறை ஆட்கள் பங்கு பெற முடியாதவாறு எப்படி பாதுகாப்பது என்று தெரியுமா? உங்கள் மனதில் ஒரு கோட்டை கட்டிக்கொள்ளுங்கள். அதற்கு உங்களின் லட்சியம், உழைப்பு மற்றும் கனவுகளே அடிப்படையாக இருக்கட்டும். யாராலும் அந்த கோட்டையை தகர்க்க முடியாது. நண்பர்களே, எதிர்மறை ஆட்களை சமாளிக்க கற்றுக்கொள்வது உங்கள் உழைப்பின் ஒரு பகுதியாக தான் பார்க்க வேண்டும். அவர்களால் எதையும் செய்ய முடியாது. ஏன்னா உங்கள் வாழ்க்கை, உங்கள் கனவு, உங்கள் வெற்றி யாராலும் நிறுத்த முடியாதது. எதிர்மறை ஆட்கள் இல்லை என்றாலும் நீங்கள் வர முடியாது. சோ அடுத்த முறை ஒருவர் உங்களின் கனவை குறை சொன்னால் அதற்குள் உள்ள வலிமையை உணருங்கள். அதற்கு பதில் உங்கள் செயலால் நிரூபிக்கின்ற நாளை உருவாக்குங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நிஜமாகவே உங்களுக்கு மோட்டிவேட் கொடுத்ததா? ஆம் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், இல்லை என்றாலோ அல்லது வேறு கருத்துக்கள் இருந்தாலோ கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள்.